வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
ஆண்டார்குப்பம் கன்னியம்மன் பேட்டை அருள்மிகு ஸ்ரீ பகவதி சமேத ஸ்ரீ ஆதிபகவன் திருக்கோயிலில் 2025 பிப்ரவரி 26 அன்று 2ஆம் ஆண்டு சிவராத்திரி விழா. சென்னை திருவொற்றியூருக்கு அருகில் உள்ள ஆண்டார்குப்பம் கன்னியம்மன் பேட்டையில் அருள்பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ பகவதி சமேத ஸ்ரீ ஆதிபகவன் திருக்கோயிலில் வருகின்ற 26.02.2025 சிவராத்திரி தினத்தன்று சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் என 4 கால பூஜை நடைபெற உள்ளது. இதனை முன்னிட்டு வருகின்ற 24.02.2025 திங்கட்கிழமை காலை அந்த கால் நடப்பட்டு ஸ்ரீ ஆதிபகவனுக்கு அபிஷேக அலங்காரங்களுடன் ஆலயத்தில் கொடியேற்றம் செய்யப்படுகிறது. தொடர்ந்து 25.02.2025 செவ்வாய்க்கிழமை சுவாமிக்கு காலையில் அபிஷேக அலங்காரத்துடன் மாலையில் பிரதோஷ பூஜை மகா தீப ஆராதனை நடைபெறுகின்றது. 26.02.2025 புதன்கிழமை காலை கோ பூஜை நடைபெற்று காலை 9:30 மணி அளவில் மகா ருத்ரஹோமம் நடைபெறுகிறது. அதனைத் தொடர்ந்து அபிஷேக அலங்கார மகா தீப ஆராதனை நடைபெறுகிறது. தொடர்ந்து அன்று சிவராத்திரியை முன்னிட்டு மாலை 6 மணிக்கு முதல் கால பூஜையும், இரவு 9 மணிக்கு இரண்டாம் கால பூஜையும், நள்ளிரவு 12 மணிக்கு மூன்றாம் கால பூஜையும், 27.02.2025 வியாழக்கிழமை அதிகாலை 4 மணிக்கு நான்காம் கால பூஜை நடைபெறுகிறது. இதனை முன்னிட்டு பக்தர்கள், ஆன்மீக அன்பர்கள் அனைவரும் அருள்மிகு ஸ்ரீ பகவதி சமேத ஸ்ரீ ஆதி பகவான் அருள் பெற வேண்டுமாறு கோவில் நிர்வாகம் சார்பாக கோவில் டிரஸ்ட் நிர்வாகிகள் நிறுவனர் மணி, தலைவர் ஜெகன், செயலாளர் சத்தியநாதன், பொருளாளர் சுரேஷ் உள்ளிட்டவர்களுடன் கோவில் அர்ச்சகர் சிவம் தனுஷ்கோடி அழைப்பு விடுத்துள்ளனர்.